தொழிற்சாலைகள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் இங்கே எங்க உருவாக்குறோம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அதுக்கான பதில் என்னவென்றால், இப்போ எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகும், அவன் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறான், அவன் வந்து அதை படித்தான்னா அவன் வந்து எம்பவர் ஆகி அவன் அடுத்த லெவலுக்கு அவனுடைய அடுத்த லெவல் ஆஃப் ப்ரொமோஷனுக்கு அது யூஸ் ஆகும்னு. இது சாதாரணமான சிந்தனை. நாம் ரொம்ப ஆழமாகவே யோசிச்சு வச்சிருக்கோம். எப்படி என்றால், ஒரு குடும்பத்தில் ஒருவர் ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்கிறார் என்றால் அவர் தன் குடும்பத்தினரோடு செலவு செய்கின்ற நேரம் குறைவானதாகவே தானே இருக்கும். அப்பொழுது அவருடைய குடும்பத்தில் உள்ள அந்த உறவுகள் எல்லாம் சற்று சிதிலமடைந்த நிலையில் தானே இருக்கும். இப்பொழுது அவருக்கு நாம் என்ன ஆப்ஷன் தரோம்னா, உங்க தம்பி ஒருத்தர் இருக்காங்கல்ல, தங்கச்சி ஒருத்தங்க இருக்காங்கல்ல, படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தேவையான புக்கை எடுத்துட்டு போங்க. இந்த ஒரு இடத்தில் மட்டும், தொழிற்சாலைகளில் மட்டும் அல்லது இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களில் மட்டும் நூல்களை வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். ஏன்னா இங்க வந்து அந்த நூலகத்தை மேற்பார்வை செய்வதே ஹெச்ஆர் ஆக இருக்கும், ஹியூமன் ரிசோர்ஸ் செக்ஷன். ஸோ அவர்களே இந்த சைன் பண்ணிட்டு புக் எடுத்துட்டு போங்கம்பாங்க. அவர்கள் சென்று தங்களுடைய தம்பி தங்கைகளுக்கும் தங்களுடைய அண்ணன்களுக்கும் அக்காக்களுக்கும் தங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் தங்களுடைய சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் அனைவருக்குமாக வாரம் ஒரு புத்தகத்தை கொண்டு சென்று கொடுத்து அவர்களை படிக்க வைக்கும் பொழுது, அவர்கள் அதை படிக்கும் பொழுது அவர்களுக்குள் குடும்பத்தில் ஒரு வித அழகான ஒரு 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 அழகான ஒரு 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 தன்மை ஏற்படும். ஏன்னா அவர் பாட்டுக்கு ஆஃபீஸ் போறாரு வராரு, அவர் நம்மளை பற்றி கண்டுக்க மாட்டேங்கிறார் என்று சொல்லும் பொழுது, இந்தப்பா வார வாரம் நான் உனக்கு ஒரு புக் எடுத்துட்டு வரேன் படி என்று சொல்லுவார்கள். அவர்களே அந்த இடத்துல படித்து தங்களை முன்மடித்துக் கொண்டால் அதுவும் சிறப்பானதாக இருக்கும். அவர்கள் குடும்ப உறவுகள், ஏனென்றால் கார்ப்பரேட் நிறுவனங்களிலும் கல்லு இன்று அந்த ஃபேக்டரிஸ்லையும் வேலை செய்பவர்களுக்கு குடும்ப உறவுகளில் சிதிலம் ஏற்படுகிறது, அதனை இது சீர் செய்கிறது. மருத்துவமனைகளில் கேர்டேக்கர்ஸ் உடைய குறைபாடும் தட்டுப்பாடும் ஏற்படுகிறது, அதனை இது சீர் செய்கிறது. முதியவர்களுடைய தேவையை சமூகத்தில் அதிகரிக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஆதரவற்ற இல்லங்களை தங்களுக்கு தாங்களே தேவையான பொருளாதாரத்தை முன்னிறுத்திக் கொள்வதற்கும் தேடுவதற்கும் இது காரணமாக அமைகிறது. அறிவியல் தமிழ் நூலகம் தமிழ் சமூகத்திற்கு மாபெரும் மாற்றத்தை மெதுமெதுவாக மெதுமெதுவாக செதுக்கி செதுக்கி கொண்டு வரும் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. நான் டாக்டர் semmal manavai mustafa, ஒரு ரூபாய் ariviyal tamil mandram, the International Applied Tamil Team, இந்த அமைப்பின் நிறுவனர், முதன்மை அறிவியல் ஆலோசகர், உறுப்பினர். நன்றி.